வணக்கம் சார். உங்கள் லைஃப்பில் நடக்க போகிற முக்கியமான முடிவை நோக்கி போயிட்டுருக்கீங்க. இந்த நேரத்தில் உங்களை தடுக்கக்கூடாது. ஆனால் உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும். டூ மினிட்ஸ் சார், சீக்கிரம் சொல்லிடுறேன்.
ஆ
ஏன்பா அதுக்கு இதுவா நேரம்? வழி விடு, எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்கல்ல.
Two minutes sir. Ashok sir please sir. இப்போ சொல்லேன்னா என்னால் எப்போவுமே சொல்ல முடியாமல் போயிடும். அப்படியே சொன்னாலும் அதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். அதனால தான் கேட்குறேன், ப்ளீஸ் சார்.
ஏன்பா நான் சொல்றது புரியலையா?
அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க சொல்லுங்க.
என் பேர் செல்வம் சார். நாலு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் என் மனைவிக்கும் நீங்கள் தான் Divorce வாங்கி கொடுத்தீங்க.
ஆமாமா, உங்க வைஃப் பேர் கூட பு புவனா இல்ல?
<laughs> பரவாயில்ல சார், கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கீங்களே. ஒரு வேளையா பார் கவுன்சில் போயிருந்தேன். அங்கே அனுராதா மேடம் இந்த ஃபங்க்ஷனை பற்றி லாயர்ஸ் கூட பேசிகிட்டு இருந்தாங்க. அதை கேட்டு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு. அதான் நேரடியாக உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நான் கூட நீங்களாம் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருந்துருவீங்களோன்னு நினச்சேன் சார். அது எப்படி சார் முடியும்? கர்மாசிய பூமராங் சார். விட்டெறிஞ்ச பூமராங்கு திரும்ப வந்து நம்மளே அட்டாக் பண்ணுமே. நம்ம என்ன விதைக்கிறோமோ அதானே முளைக்கும். இன்னைக்கு உங்கள் லைஃப்லையும் அதானே நடக்குது.
யோ, என்னையா பேசிட்டு இருக்க நீ? Divorce வாங்கி கொடுக்கறது அசோக்கோட தொழில். Divorce வாங்கி கொடுங்கன்னு நீங்க தானே கேட்டு வந்திருப்பீங்க.
அண்ணே அண்ணே நீ ஏன் டென்ஷன் ஆகுற? அவரை சொல்ல விடு, அவர் சொல்லட்டும். இப்ப என்ன சொல்ல வரீங்க?
என் ஒய்ஃப் Divorce கேட்டு வந்தப்ப அவ கூட நானும் வந்திருந்தேன். உங்களை தனியாக சந்திச்சு புவனா தப்பான முடிவு எடுத்திருக்கா, டைவர்ஸ்லாம் வேணான்னு அவளுக்கு சொல்லி புரிய வைங்கன்னு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிட்டேன். ஆனால் என் ஒய்ஃப் பிடிவாதமாக இருந்தனால Divorce வாங்கி கொடுத்துட்டீங்க. அவளை பிரிஞ்சதுக்கப்புறம் என் லைஃப் எப்படி எப்படியோ போயிடுச்சு. நாலு வருஷத்துக்கு அப்புறமும் தூங்கி எந்திரிச்சா கண்ணு அவளை தான் தேடுது. ஏன்னா நான் அவளை அவ்வளோ லவ் பண்ணவன். அவளும் தான். கல்யாணமாகி நாங்கள் வாழ்ந்த ரெண்டு வருஷம் என் லைஃப்பில் மறக்கவே முடியாது. ஆனால் இன்னைக்கு அவ இல்லாத ஒவ்வொரு நாளும் ரணவேதனையாக இருக்குது. என் வேலையில் நான் பெருசாக அச்சீவ் பண்ணிட்டேன், நிறையா சம்பாதிக்கிறேன். ஆனால் இதெல்லாம் ஷேர் பண்ணிக்க என் கூட அவ இல்லை. கணவனுக்கு மனைவிங்கிறவ சரி பாதின்னு சொல்லுவாங்க. ஒரு பாதி இல்லாமல் லைஃப் முழுமை அடையலை சார். வீட்டுக்கு வந்தால் தனிமை, வெளியில் போனாலும் தனிமை, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் தனிமை. ஃபங்க்ஷனுக்கு குடும்பத்தோடு எல்லாரும் வந்திருப்பாங்க, நான் மட்டும் தனிமையாக இருப்பேன்.
ரிலேட்டிவ் வந்தா சும்மா ஃபார்மாலிட்டிஸுக்கு வந்து பேசிட்டு போவாங்க. கூட்டத்துக்கு நடுவில் தான் நான் இருப்பேன். ஆனாலும் நான் தனிமையாக தான் ஃபீல் பண்ணுவேன். எனக்கு அவ்வளோ வேதனையாக இருக்கும். என் ஒருத்தனுக்காக என்ன சமைக்கிறது, என்ன சாப்பிட்றது, அதுக்காக மூணு வேளையும் வெளியில் ஆர்டர் பண்ணியா சாப்பிட முடியும்? என்கிட்ட எல்லாமும் இருக்குது. ஆனால் மனைவின்னு ஒருத்தி இல்லாதனால எதுவுமே இல்லைன்னு தோணுது. அவளை மறக்க முடியாமல் இன்னொரு கல்யாணமும் பண்ணிக்க முடியல. அதே மாதிரி என் ஒய்ஃபு இன்னொரு கல்யாணமும் பண்ணிக்கல. அப்புறம்தான் தெரிஞ்சது அவளும் அங்கே சந்தோஷமா இல்லை. டைவர்ஸ் கேட்டு வந்தப்ப அவளுக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு வயசும் இல்லை, பக்குவமும் இல்லை. நான் சொன்ன எதையுமே கேட்குற மனநிலையிலையும் அவள் இல்லை. ஆனால் இன்னைக்கு நாங்கள் திரும்பி சேர முடியுமா? டைவர்ஸை வாங்கி கொடுக்குறத ப்ரொஃபஷனலாக நினச்சி எங்களை நீங்கள் பிரித்து விட்டீங்கல்ல, அதோட பாதிப்பை நாங்கள் மட்டும் அனுபவிக்கல, நீங்களும் அனுபவிக்கத்தான் போறீங்க. அதனால தான் கர்மா is a பூமராங்னு நான் சொன்னேன். ஸோ நீங்கள் உங்கள் ஒய்ஃபை பிரிய போகிறீங்க. இப்போ உங்களுக்கு பெரிய ரிலீஃப் ஆன மாதிரி இருக்குமே. ஆனால் பாருங்க, இனி வரப்போகிற ஒவ்வொரு நாளும் தனிமையிலையும் நரகத்திலையும் வாழ போகிறீங்க. ப்ரொஃபஷனல் சொல்லிட்டு எத்தனை கப்புள்ஸை பிரித்து விட்ருப்பீங்க. அதுக்கான பலனை அனுபவிக்க வேணாமா?
ஆ.
அனுபவிக்க தான் போகிறீங்க, போங்க.
யோ.